டேய் அப்பா இங்க வாடா.
என்னம்மா?
சூடத்தை பத்தி வை.
சூடத்தை பற்ற வைக்கணுமா?
ம், சீக்கிரமா பத்த வையா, பொண்ணு மாப்பிள்ளை வெளியில நிற்கிறாங்க.
இந்த இருக்கு வந்து. உன் நேரம் பத்து வேற ஒன்றுமே.
என்னது? ஐயா, என்ன அது? அடுத்தமா
கேராம்மா, மருந்தே ஒடிஞ்சு ஒடிஞ்சிட்டு போகுது.
வீடுன்னா டக்குன்னு பத்த வச்சிட. இந்த
இல்லைம்மா, கை நடுங்குது. ஆள் விட்டு கொடுத்து தான் பற்ற வைப்பேன்.
இது எப்படியா கை நடங்குது?
ஆமாம்.
இன்னைக்கு விளங்குன மாதிரி.
அவள் ஓடி கல்யாணம் பண்ணதால எரிய மாட்டேங்குதுமா. அவள்கிட்ட சொல்லாதான் நான் இதே மாதிரி சொன்னேன்னு.
நான் என்ன பண்ணேன்?
என்னடா இது, இந்த நேரம் பார்த்து வேற இது வேற இது வேற ஆக மாட்டேங்குதா.
பத்த வை.
ம். வா, இப்போ அதான்டா விடியுங்க.
ம், வாங்கம்மா வாங்க.
வாமா வா. ஆ, பார்த்து மெதுவாக எடு, கிட்ட போயிடு.
ஏ
ஆ.
மச்சான் காசு போடுங்க மச்சான்.
என்ன சொன்னா?
என்ன எடுக்கிற?
காசு என்ன சொன்னா?
பிச்சைக்காரன் கூட கூட போடுங்க. ம்
அவன ஒரு பிச்சைக்கார பையன்மா, அவன் அப்படி தான் போடுவான். 10 ரூபா காசு போடுறதுக்கு அது எங்கேருந்து எடுத்து போடுறான் பாரு. அம்மா அந்த அளவுக்கு அங்கே பதங்க வச்சிருக்கிறான்.
உள்ள வாங்க.
ஆ, உள்ளே போங்க போங்க, விலங்கு போங்க போங்க போங்க.
சனியனுக்கு ஆராத்தினா எடுக்க முடியாது போச்சு. சே.
கொஞ்சி பேசிட வேணாம் உன் கண்ணு பேசுதடி பேசுது.
ஏய் தங்கச்சி வந்தாடா.
ஏய் அவன் கிடக்கிற கிறகம்.
அக்கா அக்கா என்னக்கா சாப்பிட்ற? நல்லா வச்சு சாப்பிட்றாங்க அக்கா.
என்னமோ இந்த குடு வச்சு சாப்பிடணும்.
மச்சான் நீங்க என்ன சாப்பிடுங்க?
மச்சான் ஆட்டா இருக்கிறேன், ஜில்லுன்னு ஒரு கூல்ட்ரிங்க் சொல்லு.
ஆ போடுங்க சார், போடுங்க.
இதை கட்டி விட்டு போ.
என்னடா உனக்கிட்ட கை கட்ட உட்ரி எங்க நீ போடி.
சரிப்பா, உன் புருஷனுக்கு நீனே கட்டி விடுமா.
நீ கட்.
அம்மா சொன்னா ஏதோ அக்காவுக்கு அக்கா வீட்டுக்காரங்களுக்கும் ஏதோ கொடுத்தையா, ஏதோ பால் தண்ணியா?
ம், அதான் சுற்றி வாங்கிக்கிறோம்மா.
ஆ சரி, போயிட்டு வாம்மா, நான் உக்காந்துருக்குறேன்.
சரி
அப்பாவுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்துருமா, காசு இருந்தா.
சரிங்கப்பா.
சரி.
ஐயோ மாமா காலு கொஞ்சம் அழுத்தி விடியா
ஆ
எடுடா நாய்
அடா, இதெல்லாம் தலை விதிடா எனக்கு.
சொன்னா. காலில் வலிக்குது சொன்னான் சரோஜா.
மூஞ்சி புடிச்சிடுவேன்.
எனக்கு என்ன சீதனம் வாங்கி கொடுத்த, காலு கொஞ்சம் அழுத்தி விடியா
ஏய் என்னம்மா சும்மா இங்கே உக்காந்தா காலை அமுக்கு விடு, அது அமுக்கு விடுன்னு நான் அந்தாண்ட போய் உக்காந்துக்கிறேம்மா.
எடுடா காலு.
சரோஜா. காலு வலிக்குது சரோஜா.
ஐயோ ஐயோ,
என்னம்மா நல்லா இருக்கலாமா?
ஆ நல்லா இருக்கும் சித்தி.
நல்லா இருக்கா அத்தை?
என்னம்மா அன்னைக்கு அடிச்சு பத்தி விட்டாலும் சொன்னா ஏன் மறுபடியும் வந்தீங்க? இப்போ அவளுக்கு வந்து உனக்கு கல்யாணம் பண்ண சொன்னா அவளுக்கு போறாமையா இருக்கு.
ம்
அவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிக்காம போக போறான்.
அவன் தான் கல்யாணம் ஆச்சுல்ல, திருப்பி திருப்பி யார் கட்டிப்பா அவளை சொல்லுங்க.
கல்யாணம் ஆச்சுன்னா மறு கல்யாணத்தை முடிப்பா. அதை ஓடிட்டானே விட்டுட்டு அவளை கட்டட்டா இப்போ என்ன செய்ய, ரெண்டாம் தரம் மாப்பிள்ளை தான் கட்டி வைப்பப்பா.
நான் கல்யாணம் பண்ணணும் அவளுக்கு என்ன பொறாமையாக இருக்குன்னா போக சொல்லு.
இல்லை அவளுக்கு போறாமையா இருக்குப்பா. என்ன செய்ய சொல்றியே? அதை ஒரு வீட்டுக்கு விட்டுக்கு விட மாட்டேங்கிட்டால போல.
ஒன்னு சித்தி, நாங்க அப்பா பார்த்துட்டு அவளுக்கே சப்போர்ட் பண்ணுவோம். நாங்க என்ன பெரிய பொண்ணு சப்போர்ட் பண்ணுவோம்.
அத்தை அத்தை
அவர் அப்படி பண்றாரா?
மச்சான் 5 ரூபா சுஸ்தி இறங்கிச்சு.
செய்யலாமா நீங்க அப்படி?
அப்படி பண்ணுங்க கொஞ்சம்.
இந்தா அக்கா, இந்தாக்கா.
நான் வந்தவொடனே என்னை அடிச்சிட்டா,
அக்கா
ஆ
ஏன் அவங்கள சேர்த்து வச்சு பேசுறீங்கன்னு.
அக்கா இந்தாங்கக்கா.
சூசை வாங்கி கொடுங்கம்மா. அடிச்சு அடிச்சு பத்தி விட்டு சூசை வாங்கி கொடுக்குறா.
இந்தாங்கப்பா.
ஏ சொன்னா பாதாம் ஜூஸ் கேட்டால் இது வாங்கி வந்து கொடுத்துருக்க.
சொல்லுங்க.
டே புறம்போக்கு, இதே குர்ரா நீ, உனக்கு பாதாம் ஜூஸ் பாதாம் ஜூஸ் ஒன்று கேட்குது.
ஆ ஆ எனக்கு பாதாம் ஜூஸ் தான் வேணும்.
பாப்பா இது ரொம்ப
இல்லை மச்சான்
உனக்கு மாட்டும் கோம்பி தாண்டா உனக்கு கொடுக்கணும்.
கோல்டு இருக்கப்பா.
விடுப்பா மச்சான், விட்டாதப்பா.
இது கட்டி கட்டி கட்டி
ஆமா நீ
அண்ணனா விடு.
மூஞ்சிக்கு இது ஒன்று விழு விசாடு.
நீ பேசாத, ஏன் அடிச்சு அடிச்சு பத்தி விட்ட?
அம்மா இங்கே வேறு சொன்னா நீ கடைக்கு போன பிறகு என்ன பண்ணார் தெரியுமா?
இப்படி பூசை கொடுக்குறாங்க.
என்னப்பா?
கால் அமைக்க விடு, கால் அமைக்க விடுன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தாமா என்னையா.
சரி விடுங்க.
ஆ விடுமா, விடுங்க பாவா.
என்ன மச்சான், எங்க அப்பா இருக்கா கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க எங்க அக்காவை?
என் பொண்டாட்டி நான் கொஞ்சம் உனக்கு நாடி உனக்கு எங்கே ஏறியுது?
ம், நீங்க சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஆ சொல்லு. இருப்பல்ல, அவ மூடிட்டு கம்முன்னு என்ன
ம்,
இதை கருமாந்திரம் முடிச்சவனே, நான் வெளியே போன பிறகு எது வேணாலும் பண்ணிக்கடா. இந்த அது வரைக்கும் கம்முன்னுறா கொஞ்ச நேரம். அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்க பேசணும்டா. எது ஆ ஆ
இருங்கப்பா இருங்கப்பா, எதையும் பேசிக்கிறாதீங்க விடுங்க.
எங்க போறப்பா?
அத்தா
சின்ன சிறுசுக வந்திருக்குங்க,
ஆ ஆ
அத்தா
எதையும் சொல்ல பேசிக்கிறாதீங்க விடுங்க.
எல்லாம் நடிப்பாத்த, ரெண்டு பேரும் நடிக்கிறேன்.
ஆ
கூட்டு கலவாணிங்க ரெண்டு பேரும்.
கூட்டு கலவாணியா ஒன்றும் இல்லையா?
ஆ
இவ தான் ரொம்ப கூட்டு கலவாணியா இருக்கு.
பாத்தீங்களா, குட்டி வச்சு குழப்பாதீங்க சரியா?
நான் குழப்பல. அன்னைக்கு கல்யாணம் முடிச்சு
ஆ
வாங்க.
வந்துச்சுல்ல, அப்புறம் ரோட்ல விட்டு எப்படி அடிச்சு பத்தி விட்ட?
ஆமா. ம்,
இலக்க மத்தாச்சு அடிச்சு பத்தி விட்டீல?
அத்தா
ஆ
மாப்பிள கொஞ்சம் ஒத்து விட்டு போ. பொண்ணு சொல்லுதுலாம் அதெல்லாம் எகுத்து பேசாத. அதுக்கிட்டலாம் அதுக்கு கொஞ்சம் வேலைப்பாடு இருக்குது, கொஞ்சம் பொறுத்து இரு.
அம்மா என்ன அம்மா அப்படியா?
ஆ
உன் பேச்சை நான் கட்டுப்படுறேம்மா.
வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
நானும் எவ்வளோ தப்பா பொறுக்கிறது?
சரி சரி, நீ கோவப்படாதம்மா. ஏறுமா, நான் தானே சண்டை போட்டுக்கிறேன்ல.
நான் கோவப்படாதீங்க.
அம்மா உன் பேச்சைக்கு நான் கட்டுப்படுறேன் சரியா?
ஆ
பெருமை சொல்கிறதுக்காக உன் பேச்சை நான் கட்டுப்படுறேன்.
சரி. ஆ இப்போ என்னப்பா
சரி, வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிறாதீங்க. முத முத வந்திருக்கீங்க, சொல்லி வைமா மாப்பிள்ளைகிட்ட.
நீ அவளுக்கான கல்யாணம் போட்டு கொடுத்த, நான் அவள் எல்லாம் அவளுக்கே தான் கொடுத்தேன். நான் என்ன கொடுத்தேன் நமக்கு?
உனக்கு கேட்ட கல்யாணம் பண்ண, நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்காட்டியும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டுன்னு சொல்கிற. ஆ
நீ கடைக்கு போயில, நீ ஊருட்டு ஊருக்கு போயிருந்தேக்க நான் எங்க தடுக்க தப்பான்னு நான் மறுபடியும் விட்டா பத்து சித்தி இப்படியே எங்களை சேர்க்குது.
நான் எம்மா நேரம் ஆகணுது நான் போயிட்டு வந்தது. அது
நீங்க ஊர்ல இல்லப்பா, நீங்க வெளியூர் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அந்த பிள்ளை சொல்லுச்சு, அப்பாவை தானே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் முடிக்கிறத எதிர்பார்த்துருக்க, அப்பா காணோம்னு சொல்லுச்சு.
அப்புறம் ஆ
கடைசியா பார்த்தா ஏன் தாலியா இருக்க வந்திருக்காங்கம்மா.
ஏய் என்னடி
அதெல்லாம் சொல்லாதே, அதெல்லாம் இருக்க மாட்டாங்க.
அப்படிலாம் பேசக்கூடாதும்மா சொன்னா.
அம்மா? என்ன மாமா இது?
நீங்க நல்லா விவரமா தான் பேசுற.
அது வந்து முத முத வந்திருக்கு. எதோ புறம்போக்கு, எதோ புறம்போக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துருக்குது.
அம்மா
தப்பான வார்த்தைகளை பேசாத.
அம்மா நான் ஏய் ஏய்
ஏன் அப்பா நாங்க புருஷனை குழம்பு கொன்ற
ஏப்பா இருங்கப்பா இருங்கப்பா
ஆ
சரோஜா
மச்சான் எங்க மச்சான் போறீங்க?
இருங்கப்பா இருங்கப்பா, கோவப்படாதீங்க, உட்காருங்க உட்காருங்கப்பா,
உட்காருங்க மச்சான். உண்மை கசக்கதான் மச்சான் செய்யும், உட்காருங்க.
போ, அவன் கூட போ, பாத்ரூமில் குடும்பம் நடத்துவான் போ.
இருங்க இருங்க.
அங்கே அவன் வீட்டில் ஒரே ஒரு பாத்ரூம் தான் கிடக்குது. அது இடிஞ்சு போன பாழ போன
அத்தா
ஐயோ அது என்னம்மா
பாத்ரூமு.
வந்தாலும் நானும்
சொல்றாங்க பாரு.
ஆ
இன்னும் எப்ப கட்டினிக்கிறாரோ அவன் சாட்சி.
அப்பா காலைல பார்த்தா ரெண்டு பேரும் பாத்ரூம்ல உட்காந்துருக்காங்க.
அவன்
ஆமா
பாத்ரூம்ல போய் இருங்கப்பா,
பாத்ரூமில் பிறந்தவன் தான், நான் அதே மாதிரி தான் இருப்பான்.
அம்மா
போய் பாக்குற பாத்ரூம்ல குடும்பம் நடத்துறாங்க.
அவன் பாத்ரூமில் பிறந்தவன்.
ஆமா, நீங்க எல்லாம் சொல்லுவே, இருங்க
ஒரு ஜமீனுக்கு கூட நான் பாத்ரூம்ல உட்காந்து எங்க உட்காரணும்?
பொறப்பை பற்றி தப்பாக பேசாத மாமா.
டேய், பாத்ரூமில் பிறந்தவனுக்கு என்னடா புறம்போக்கு பற்றி பேசக்கூடாது?
நான் பாத்ரூம் பிறந்தாலும் ராஜா பகத் மாதிரி இருப்பேம்மா.
ஆ
அக்கா நீங்க பேசுகிறது இடுப்ப கிளறான்.
இடுப்பு கிள்ளனா?
டேய் டேய்
ஆமா
என்னடா சொர்ணைக்கு இடுப்பு
ஏய் என்ன
ஏன்டா நாயா?
கில்லடா?
ஏய் என்னடா இங்கே பேசிட்டு
யாரு சாஜி
என்ன என்னடா பண்றே?
தானே இருக்குது, என்னடா பண்ணுற அங்கே போய்?
சாஜி
ஏய் அவ போய் சொல்கிறாடி.
ஆ
மாப்பிள விடுங்க. நீங்க வந்து நைஸா அப்படி கொழுந்தையானே கையில போடுறீங்க.
அத்தா அவன் எங்கள் ரெண்டு பேரும் சண்டை வரது அது மாதிரி பேசுகிற அத்தா.
சும்மா அதை நைஸா தான் பார்த்துட்டான்ல.
ரொம்ப இருங்க அத்தா. சரோஜா உட்காரு.
இதே மாதிரி அந்த புறம்போக்கு வச்சு எப்படி இந்த வீட்டில் கூட தங்க வைக்க முடியும்?
என்ன முடிச்சதே முடிச்சிட்டீங்க, மறுபடியும் மறுபடியும் சுரண்டிக்கிட்டு இருக்காதீங்க சரியா?
ஆ
பொண்ணோட போங்க, இதோட போங்க.
அத்தா அவன் போய் சொல்கிற அத்தா.
ஆனா சும்மா சொல்லுங்க யாருங்க
ஏன்டா ஒரு பொண்ணு மேலே கை வச்சா பொய் சொல்லுவாங்களாடா யாராச்சும்?
சும்மா சொல்ல மாட்டா. சொர்ணா சொர்ணா தள்ளி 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 உட்காருங்க.
இந்த திருட்டு பையல இந்த உரசுறது இந்த கிள்ளிடுவேன்னு வச்சுக்கிறாங்க, பார்த்துக்கோ.
ஏய், நான் எங்கடி உன்னை உரசினேன்?
டேய் பையா, மோசமான செம்ம கோவக்காரி.
உரசாமியை உரசுனா.
தெரியும் மாமா.
பார்த்துருக்கும் போது கல் தூக்கி கூட மண்டை மேலே போட்டுருவா.
மச்சான மச்சான பேசாத.
அம்மா தெரியும் மாமா, நீ பார்த்தேன் மாமா, நான் ஆட்டோ.
உஷாரா இருந்துக்க. நாள் இல்லாத அப்புறம் உஷாரா இருந்துக்க.
ம்.
சரி விடுக்கா, என்னக்கா சாப்பிட்றா?
என்ன பண்ணிருக்க?
நீ தான் பிரியாணி நல்லா செய்விய, செஞ்சு குக்கரில் போட்டு செஞ்சு கூட.
சரி செஞ்சிருவோம்ப்பா.
ஆ சரி, சட்டுன்னு ரெடி பண்ணு.
சரி அப்பா, கறி மாதிரி வாங்கிட்டு வாங்களே.
ஆ ஆ சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கப்பா.
யாருக்காட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை.
சித்தி வாங்க, நம்ம போய் வேலைக்கு வேலையை பார்ப்போம்.
ஆமாப்பா, முன்ன போ வரேன், போ போ வரேன்.
சமைப்போம்.
போ அடுப்பில் கடாயை வை வரேன்.
ஆ, அவகிட்ட போய் என்ன முட்டுற, இடுப்பெல்லாம் கட்டுற?
ஏய், தெரியாமல் கைப்பட்டுச்சு சரோஜா.
ஆ, தெரியாம ரோட்ல போறவங்க எல்லாம் இடுப்பெல்லாம் கூட போய் அவங்களுக்கெல்லாம் போடியா?
தெரியாமல் கைப்பட்டுச்சு. இப்போ என்ன இதுக்கு என்ன சொல்ல வர?
ரொம்ப பேச குடும்பம் கட் பண்ணிடுடா.
என்ன சொல்கிற சரோஜா? பார்த்து பார்த்து பண்ணுன்னா. அதான் ஏன் அத்தை போட்டு கொடுத்தீங்க?
போட்டு கொடுத்தீங்கன்னா எப்பா உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்சு போகுது.
என்ன அத்தை?
அப்போ வந்து இந்த ஒன்று பார்த்துட்டாலாமா? அப்போ பார்த்துட்டால.
அவ பார்க்கல அத்தை.
நீங்கள் முடிச்சதே லவ் பண்ணி முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் அத்தை.
அடுத்ததையும் கொழுந்தையில கையை வச்சா அப்பா சண்டைக்கு வருவாள்ல.
இல்லை அத்தை, இல்லை அத்தை.
நான் என்ன சொன்னேன், இதோட கொழுந்தையில கையை வச்சிடாதீங்க. முடிச்சு வேணாம், நல்லபடியாக குடும்பத்தை நடத்தி தனியாக வாடகை வீடு பிடிச்சிட்டீங்களா?
சரி அத்தை. பிடிச்சேன் அத்தை.
எவ்வளோ இப்போ வாடகை?
1500 ரூபா அத்தை.
பரவாயில்ல பரவாயில்லையே.
ம்.
நீங்கள் தான் பொருட்களையே அவசரப்பட்டீங்களா, உடனே வீடு வேணும்னு.
ஆமாம் அத்தை, என்ன பண்ணுறது வேறு என்ன பண்ணுறது? அவளை எங்கே கூட்டின்னு போகிறது?
உங்கள் மாமனார் எல்லாம் வீடு பார்த்து தருதா, சொத்தை பிரிக்க போகிறோம்ல.
ஆ ஆமாம் அத்தை, சொத்தை பிரித்து தனியாக தனியாக ஒரு பங்களா மாதிரி கட்டிட்டு.
சொத்தை பிரித்து ஒரு பங்களா கட்டுங்க. கட்டு.